Reflecttamilnadu நேயர்களுக்கு இனிய வணக்கம். பாராளுமன்ற தேர்தல் சூடுபிடித்த நிலையில் தற்போது வடசென்னை பாராளுமன்ற வேட்பாளர்கள் பற்றி சில கலந்தாய்வு பேசுவோமாக. நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கும் பால்ராஜ் என்கின்ற ஐஸ்வர்யம். வணக்கம் திரு பால்ராஜ் அவர்கள். இப்போ பாராளுமன்ற தேர்தல் பரபரப்பாக ரொம்ப சூடு பிடிச்சிருக்கு. வெயில காட்டிலும் பாராளுமன்ற தேர்தலும் ரொம்ப பரபரப்பாக அனல் பறக்க வேட்பாளர்கள் வேட்புமனு பிறகு களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சு. இது பார்க்கும்போது வடசென்னை நிலவரத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தகவல் வடசென்னை பாராளுமன்ற
சென்னை பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் இப்போதைக்கு இதற்கு முன்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆற்காடு வீராசாமி அவருடைய புதல்வர் கலாநிதி வீராசாமி. கலாநிதி வீராசாமி தான் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இப்போது பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தலில் நடைபெற இருப்பதால் போட்டியிலும் அவர் பங்கெடுத்திருக்கிறார். தன்னுடைய சாதனைகள் எல்லாம் இந்த வடசென்னை மக்களுக்கு என்னென்ன செய்தேன் என்பதை முன்னிறுத்தி பிரச்சாரம் செய்வதாக சொல்லிக்கொண்டு இவர் களத்திலே இருக்கிறார். அது இரண்டாவது பார்த்தால் அவருக்கு எதிராக போட்டி போடுகிற அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக இருக்கக்கூடிய ராயபுரம் மனோகர் என்கிற ஆர் அவர் இதற்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியில் இருந்து அங்க மாவட்ட தலைவர் போன்ற பதவிகள் எல்லாம் இருந்துவிட்டு அதிமுகவில் சமீபத்தில்
இடையில வந்து காங்கிரஸ்ல இருந்து தமாக போனார், தமாகல இருந்து மறுபடியும் காங்கிரஸ் போனார், காங்கிரஸ்ல இருந்து ஆக மூணு நிலையில
ஆமா காங்கிரஸ் போனா காங்கிரஸ் அவர் எப்படி இருந்தாலும் இந்த காங்கிரஸ் பாரம்பரியத்தை ஒட்டிய ஆட்களோட தான் அவர் பழகியவர். ஒரு காங்கிரஸ்காரர் என்பதுதான் எல்லாருக்கும் தெரியும்.
அந்த விதத்துல காங்கிரஸ் என்ற ஒரு பற்றுதல் உள்ளவர்
அந்த விதத்தில் ஒரு முத்திரை குத்தப்பட்டவர். அவர் பிறகு அதிமுகவில் இணைந்து மாநில அமைப்பு செயலாளர் பதவியை பெற்றுக்கொண்டு இந்த பகுதிகளில் இருக்கக்கூடியவர், வடசென்னை மக்களுக்கு நன்கு அறிந்தவர், மண்ணின் மைந்தர் அப்படின்னு சொல்லக்கூடியவர். கலாநிதி வீராசாமியை பொறுத்தவரையில் அவர் இந்த பகுதியை சார்ந்தவர் அல்ல, வடசென்னை பகுதியை சார்ந்தவர் அல்ல. இருப்பினும் அவர் வடசென்னையில் போட்டியிட்டு கட்சியினுடைய பலத்தால் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். தேர்தலில் சந்திக்கிறார். ஆனால் மண்ணின் மைந்தராக அவருடைய பெயரிலே ராயபுரம் ஆர்ப்பணம் என்று தாங்கிக்கின்ற அளவில் அடைமொழியோடு அவர் இருக்கிறார். அவருக்கு ஜெயக்குமார் அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவருடைய ஆசீர்வாதத்தால் அவர் தேர்தல் பிரச்சாரத்தை அவர் முன்னிறுத்தி செய்து கொண்டிருக்கிறார். பிறகு மூன்றாவது வேட்பாளராக பிரபல வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவராக இரண்டு மூன்று தடவை இருந்த ஆர் சி பால் கனகராஜ். அவரும் வடசென்னை மக்களுடைய நன்கு அறிந்தவர். புரசவாக்கம் பகுதிகளில் குடியிருந்து வருகிறார். வடசென்னையின் போது நீங்க அடுத்து கொண்டு வந்துட்டீங்க. இருப்பினும் வந்து வடசென்னையில பார்த்து இப்ப நம்ம பால் கனகராஜன் பார்த்தோம். அவர் பால் தன்னுடைய கட்சியை வந்து பாரதிய ஜனதாவோடு இணைத்து விட்டார். இணைத்து விட்டு சமீபத்தில் நடந்த வழக்கறிஞர் சங்க தேர்தலில் கூட அவர் வந்து தோற்றுவிட்டார். இப்ப மீண்டும் வந்து அரசியல்ல நாடாளுமன்ற எம்பி ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலையோடு அவர் கொண்டு வந்திருக்கார். கண்டிப்பா ஆஹ் திராவிட கட்சிக்கும் அதிமுகவுக்கும் ஒரு டஃப் கொடுக்குற கேண்டிடேட்டா ஆஹ் பால் கனகராஜ் இருப்பார். ஆனால் ஜெயிப்பாரா என்பதுதான் பில்லியன் டாலர் கேள்வி. ஏன் என்று சொன்னால் ஒரு மண்ணின் மைந்தர் பல வழக்கறிஞர்களோடு வைத்து பிரச்சாரம் செய்கிறார், ஆஹ் மக்களுடைய மனநிலை தெரிந்தவர், ஏற்கனவே வடசென்னையில் இருக்கிற பல்வேறு தெரியுன்ற ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் கூட, ஆனால் பாரதிய ஜனதாவுடைய கணக்கால் வடசென்னையில் இல்லை. கணக்கால் இல்லாமலே பில்டிங் எழுப்பணும்னு நினைக்கிறாரு. ஆனா போட்டி போடணும், தன்னுடைய சேவைகளை முன்னிறுத்தணும், ஆஹ் வடசென்னையை மாத்தணும் அப்படின்ற கோரிக்கைகள்லாம் அவர் முன்வைத்து அவர் பிரச்சாரங்களை செய்தாலும் கூட அவர் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்படுவாரே தவிர அவர் வெற்றி பெறுவது சாத்தியம். அதே போல நாம் தமிழர் கட்சியில அமுதினின்னு சொல்லிட்டு மருத்துவர் இருக்கிறாங்க.
அவங்க அவங்க பிடிஎஸ்
அவங்களும் ஒரு பல் மருத்துவர், பிடிஎஸ் படி படிச்சிருக்காங்க. எல்லாம் ஒரு படித்த கேண்டிடேட் தான் செந்தமிழன் சீமான் போட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு கேண்டிடேட்டா இருக்காங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னால வடசென்னையில இருக்கிற இந்த நான்கு வேட்பாளர்களுமே படித்தவர், பணபலம் உள்ளவர், எல்லாம் சிறப்பாக இருக்கிறவங்க. யாரும் வந்து எதுலேயும் சோழ்ந்தவர்கள் கிடையாது, சோட போகல. ஆனா இவர்களுடைய வாக்கு விகிதம், வெற்றி விகிதம் பார்க்கும்போது கொஞ்சம் கடந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா இவர் கலாநிதி வீராசாமி ரொம்ப எளிமையா வெற்றி பெற்றார். வாக்கு சேகரித்த பகுதி தொகுதி கூட சரியா வரல, இருந்தாலும் வெற்றி. ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி அவரால் வர முடியாது. ஆனா அவருக்கு மாற்றா நிற்கிறவர் பார்த்தீங்கன்னா மனோ என்கின்ற மனோகர், அவர் கொஞ்சம் டஃப் கொடுப்பார். அதனால வந்து அவரை எளிமையா இருக்க, போட்டி வந்து கடுமையா இருக்கும். அதே போல நீங்க சொன்னீங்க காங்கிரஸ் வந்து ஜெயக்குமார், இவர் காங்கிரஸ்ல இருக்கும்போது அடிக்கடி சச்சரவு இவருக்கும் ஜெயக்குமாருக்கும் தானே.
போட்டி கடுமை
அடிக்கடி அந்த ராயபுரத்துல கலவரங்கள் எதுவும் பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் தான், ஜெயக்குமாரும் ராயபுரம் மனோக்கும் தான் கலவரங்கள். இன்னைக்கு அவர் கட்சியில இணைஞ்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பரஸ்பரம் ஆகி அனுசரிச்சு போயிட்டு இருக்காங்க. இது உண்மை. சாதாரணமா பார்த்தீங்கன்னா இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக அதிமுக திமுக, கடந்த முறை வந்து திமுக வெற்றி, இந்த முறை அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறதா இந்த பொதுவான இதை பார்க்கும்போது தெரியுது. ஆனா மக்களுடைய மனநிலை எப்படின்றது அந்த தேர்தல் நெருக்கடியில
தேர்தல் நெருக்கடியில தெரியும். ஒண்ணு, ரெண்டாவது வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலை நீங்க சொன்னீங்க, இவங்க எல்லாம் வந்து பணபலம் நிறைந்தவர்கள். பணபலம் மட்டும் தேர்தலில் முன்னிறுத்தப்படுவதில்லை. மக்கள் பலம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் வெற்றி பெறும். பணபலம் அவர்கள் எவ்வளவு பெரிய பணக்காரராக இருந்தாலும் மக்கள் பலம் இல்லாவிட்டால், மக்கள் இல்லாவிட்டால் அவர்கள் ஜெயிக்க முடியாது. ஆக மக்கள் மனதை வெல்பவர் யார் என்பதுதான் கேள்வி. இப்போ ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியில போட்டியிட்ட காளியம்மாள் கூட அறுபதாயிரத்தி ஐநூத்தி பதினஞ்சு வாக்குகள் பெற்று ஆறு புள்ளி முப்பத்தி மூணு சதவீத வாக்குகளை பெற்றார். அந்த கட்சிக்கும் ஒரு கணிசமான ஒரு தொகையை வடசென்னையில பெற்றார். இப்ப அமுதினி நிற்கிறார். அவர்கள் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார்?
புதுமுகம் புதுமுகம் இல்லை, புதுமுகம் என்பது இப்போ நீங்க மூணு வேட்பாளராக படிச்சீங்க.
புதுமுகம் அந்த அளவுக்கு
பாஜக பால் கனகராஜ், அப்புறமா வந்து அதிமுகல நம்ம இவர் மனோ என்கின்ற மனோகர், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இவர் நம்ம கலாநிதி வீராசாமி. இவங்களெல்லாம் வந்து கட்சியிலும் சரி, கட்சியுடைய சின்னமும் கட்சியும் சரி, அதை சார்ந்து இவங்க வேட்பாளரும் வந்து அறிமுகப்படுத்த. ஆனா அமுதினின்ற கேண்டிடேட்னா ஏன்னா இப்போ கடந்த தடவை அதே காரியமா நிற்கலாம், இன்னும் டஃபா இருந்திருக்குமேன்றது நம்ம ஒரு அவங்கள பொறுத்தவரை கொஞ்சம் டஃபா இருக்கும்.
உண்மையா உண்மையா. ஆனா அந்த அம்மாவுக்கு மயிலாடுதுறையில அவங்க போட்டாங்க.
ஆஹ் இங்க போட்டுன்னா கண்டிப்பா
ஏன்னா அந்த அம்மா சீர்காழி பக்கத்துல ஊருவாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, வடசென்னை கொடுத்திருந்தா இன்னும் அறுபதாயிரம் ஓட்டு வாங்க, முந்நூறு ஒரு லட்சம் ஓட்டு கூட பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா இல்ல ஓட்டு செதற இல்லையா.
சதுர ஓட்டு சதுரம் கண்டிப்பா சதுரம் ஒரு லட்சம் வாக்கு பெறக்கூடிய வாய்ப்பு. ஆனா இருந்தாலும் அவர்கள் சொந்த ஊரில மயிலாடுதுறையில நிற்கிறாங்க. அங்கே அவங்க பிரச்சாரத்தை செய்துட்டு வராங்க. இங்க ராயபுரம் மனம் கூட பாத்தீங்கன்னா அவருடைய அலுவலகத்துல பாத்தீங்கன்னா சேவை திட்டங்களை வருடம் வருடம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவர் வந்து நம்ம பீச் ஸ்டேஷன் எத்தாப்புல அவருடைய அலுவலகத்துல ராயபுரம் மனம் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இல்லாம அந்த பகுதியில ஒரு சமூக சேவை அவர் ராயபுரம் மனம் செய்து கொண்டுதான் இருக்கிறார். அறியப்பட்ட நபர். அவர் வந்து கண்டிப்பாக கலாநிதி வீராசாமிக்கு ஒரு தலைவலியை கொடுக்கின்ற ஒரு வேட்பாளராக கண்டிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கிறது. இருந்தாலும் தேர்தலில் என்பது பல்வேறு சித்து விளையாட்டுகளை உள்ளடக்கி அந்த சித்து விளையாட்டில் யார் முந்துவார்கள் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. அதுல வந்து சித்து விளையாட்டுகளை செய்து வெற்றி பெறுகின்ற சூழல் தமிழக அரசியலில் ஒரு அரசியல் கெட்டு போகிற சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது. நேர்மையான அரசியல் போக்கு, நேர்மையான நபர்கள் வெற்றி பெற்றதாக சரித்திரம் இல்லாத ஒரு சூழல் இருக்கு.
ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். திமுக மீது அதிருப்தி இருந்தாலும் எல்லாருடைய இலக்கு பார்த்தீங்கன்னா திமுக, அதிமுக, தமிழக மக்களுடைய இலக்கு பார்த்தீங்கன்னா பாரத பிரதமர் மோடி அவர்கள் வரக்கூடாது, பாஜக வரக்கூடாது என்ற எண்ணத்தோடு தான் தமிழ்நாட்டு மக்கள் ஒரே அலை, தேர்தல் அலை. அப்படி இருக்கும்போது ஒண்ணு பாஜக சார்ந்த வேட்பாளரை தவிர்த்து திமுக போகணும், அப்படி இல்லைன்னா அதிமுக. ஆஹ் இப்போ செய்தித்தாள ஒரு இதை படிச்சேன், எனக்கு ஒரு கண்ணு போனா எதிராளிக்கு ரெண்டு கண்ணு. ஆனா இது ஒரு வித்தியாசமா இருக்கு. எதிராளிக்கு ரெண்டு கண்ணு போனாலும் எனக்கு ஒரு கண்ணு போனாலும் பரவாயில்ல. மாதிரி திரு மாற்றி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு நீ ஓட்டு போடலைன்னாலும் பரவாயில்ல, என் எதிர்கட்சிக்கு நீ ஓட்டு போடு, ஆனா மத்தியில வந்து ஒன்றியத்துல வந்து பாஜக வரக்கூடாது, நீ எனக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னா எதிர்கட்சிகளுக்கு ஓட்டு போடு.
ஆனா ஒன்றியத்துல பிஜேபி வரக்கூடாது, அப்படி பிஜேபி வந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒரு கட்சியுடைய பிரதான முக்கியமானவர் பேச.
இல்ல, அது உண்மையை கூட.
இப்ப இந்த இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் அலைய பார்த்தீங்கன்னா ஒரே நோக்கு ஒரே இலக்கு, நூறு சதவீத வாக்கை விட நூறு சதவீதம் மோடியை எதிர்த்து தான் அந்த தமிழக தேர்தலை மையப்படுத்தி போயிட்டு இருக்கு.
ஏன்னா ஏற்கனவே தமிழகத்துல கோபேக் மோடி கோஷம் வந்து இந்தியாவிலே கோபேக் மோச மோடி இந்த கோஷம் வந்து தமிழகத்து தான் இருக்கு. கருப்பு பலூன் விட்டு அவரை ஒவ்வொரு தடவையும் அவரை கண்டனம் தெரிவித்து அவர் வருகிற போதெல்லாம் ஒரு கண்டனம் தெரிவிக்கின்ற போக்காக தமிழக மக்கள் செய்து வந்திருக்காங்க, அரசியல் கட்சிகள் செய்கிறாங்க. ஆனால் மோடி மீதான அதிருப்தியை போக்குறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலை மூலமாக பல்வேறு விஷயத்தை செய்து செய்தால் கூட அது தமிழக மக்களை ஈடுபட ஈடுபடாததுனால மோடி மீதான அதிருப்தி தென்னிந்தியா முழுவதும் அதிகம் இருக்கிறது. தென்னிந்தியாவில் ஏற்கனவே மோடிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய சரிவு இருக்கிறது. தமிழகத்தில் நூறு சதவீத அதிருப்தியும் மோடி மீதான விருப்பம், அவர் வந்தால் மத கலவரம் வரும், சாதி கலவரம் வரும், அவரால் வந்தால் தமிழக மக்களுக்கு நன்மை ஏற்படாது. ஆஹ் அறிஞர் அண்ணா சொல்வார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது, வடக்க வடக்கு வடநாட்டுல இருக்கவன் தான் வாழ்வான், தென்னாட்டுல இருக்கவனுக்கு எந்த சலுகையும் எந்த நிதியும் எந்தவித ஆதாரமும் கிடைக்காது. ஜிஎஸ்டி பணத்தை நம்ம கிட்ட இருந்து வசூல் வசூல் பண்ணி அந்த ஜிஎஸ்டி கூட ஒரு பங்கு கூட தமிழகத்துக்கு தர முடியாது. இப்படின்ற போக்கு இருக்கிறதுனால மோடி வரக்கூடாது என்ற ஒரு மனப்பான்மை தமிழகம் முழுவதும் இருக்கு.
நம்ம வடசென்னை பாராளுமன்ற தேர்தலில் மொத்தம் ஆறு சட்டமன்ற தொகுதி, திருவொற்றியூர், ஆர் கே நகர், பெரம்பூர், கொளத்தூர், திருவிக நகர், ராயபுரம், இந்த ஆறு தொகுதி சட்டமன்ற தொகுதி சேர்ந்து தான் ஒரு வடசென்னை பாராளுமன்ற தொகுதியை ஆரம்பிச்சு. ஆனா இந்த ஆறு தொகுதியிலே திமுக தான் வெற்றி பெற்றது. இந்த சட்டமன்றத்துல ஆறு தொகுதி வெற்றி பெற்றதால பாராளுமன்றத்துல வெற்றி பெறுமான்னா அது சாத்தியமானது பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு ஓட்டு எண்ணிக்கையில தான் தெரியும். ஆனா இன்னொரு விஷயம், இந்த இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே விலைவாசி ஏற்றம் இதெல்லாம் செய்யாம இருந்து இருந்தாங்கன்னா நிச்சயமா வந்து இவங்க இந்த ஆறு தொகுதியை வெற்றி பெற்றதோடு இவங்க வந்து பாராளுமன்றத்தை உட்கார்ந்து ஆணித்தனியா நம்பலாம். ஆனா இவங்க வந்து வந்த உடனே விலைவாசி ஏற்றம், வரி, வீட்டு வரி, மின்சார கட்டண உயர்வு, ரெண்டு மாசத்துல வந்து ஒரு மாசமா ஆக்குறேன்னு சொன்னாங்க. அந்த அதெல்லாம் அந்த தேர்தல் அறிக்கைலாம் இவங்க வந்து காணல் நீரா பண்ணிட்டாங்க. சிலது வந்து முக்கியம் இந்த பெண்களுக்கான பேருந்து இலவசம் செய்யாததை செஞ்சோம்னு சொல்லி சொல்றாங்க. இருந்தாலும் மக்கள் எதிர்பார்க்கறது இவங்களால செய்ய முடியாம போயிடுது. மக்கள் எதிர்பார்ப்போம் பேருந்துல வந்து இலவசன்றது வரவேற்கத்தக்கது, இது வந்து யாரும் செய்யாத ஒண்ணு செஞ்சாரு வரவேற்க. ஆனா அனைத்து பெண்களுமே அதுல போறாங்களான்னா இல்லையே. ஆனா மின்சாரம் இரண்டாம் மாதத்துக்கு ஒரு முறை எண்ணிக்கை கூட்டுறாங்க கட்டணம். அந்த மின் இது கூட்டுறதை வந்து மாதம் மாதம் அது எல்லாருமே பயனடைவாங்க, குடும்பத்துல இருக்கிறவங்க, வீட்டுல இருக்கிறவங்க, கடைக்காரங்க எல்லாருமே. அந்த மாதிரி அவங்க சொன்னதை செய்யாம சொல்லாததை செஞ்சது ஒரு பக்கத்துல மக்களுக்கு அதிருப்தி தான்.
இந்த அதிருப்தி வந்து இந்த தேர்தலை காட்டாம மறுபடியும் திமுக ஆதரவா வாக்கு அளிச்சுட்டாங்கன்னா தயவு செஞ்சு இவங்க சொன்ன அந்த தேர்தல் அறிக்கை நிறைய ஓரளவுக்கு செய்யணும். செஞ்சாங்கன்னா இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும், இன்னும் ஒரு மூணு வருஷம் போனா ரெண்டு வருஷம் போனா இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல், அந்த தேர்தலில் இவங்களுக்கு வாக்கு அளிக்கணும்னு இப்போ இவங்க காப்பாற்று. இது வந்து ஒரு ஆக்சிஜன் மாதிரி, பெட்டடா இருக்கிற பேஷண்ட்டுக்கு இது ஒரு ஆக்சிஜன் மாதிரி இந்த தேர்தல். இந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் வாங்கி இதை வந்து செஞ்சாங்கன்னா இருபத்தி ஆறு, அப்படி இல்லைன்னா இவரே இருபத்தி ஆறு
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவங்க வருவாங்க வரமாட்டாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் சட்டமன்றத்தில் இருக்கின்ற நிலைமை வேறு, பாராளுமன்ற நிலைமை வேறு. சட்டமன்றத்தில் வந்து திமுக ஆட்சியினுடைய அதிருப்திகள் இருந்துச்சுன்னா அதனால திமுக கட்சிக்கு பாதகம் ஏற்பட வாய்ப்பு. பாராளுமன்றத்தில் நாம் தேசிய கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டிய சூழல் வரும். அப்போது இங்கு பொது எதிரியை வீழ்த்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தமிழக மக்கள் இருக்காங்க. இங்க தமிழக மக்களுடைய நலனுக்கு கிஞ்சிட்டும் செய்யாத பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஒரு அதிருப்தி தமிழக மக்கள் இருக்குது. சிறு சிறு குறைகள் இந்த ஆட்சியின் மீது இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் கண்டு கொள்ளாமல் நாம் தேசிய கட்சியான பாரதிய ஜனதாவை மீண்டும் வரக்கூடாது, இந்த தேசிய நலனை பின்பற்ற வேண்டும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கூட இவர்கள் மாற்றுவார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் பன்முகத்தன்மையோடு வாழ முடியாது. ஜாதி மத இன மொழி பாகுபாடின்றி மக்கள் ஒற்றுமையை சிதைக்கின்ற நோக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்கிறது. மீண்டும் அவர்கள் வந்தால் இந்த நாடு சின்னாபின்னமாக ஆகக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுகின்ற ஒரு அபாயம் இன்றைக்கு இருக்கிறது. குறிப்பாக சிறுபான்மை மக்களுடைய மீதான தாக்குதலில் சிறுபான்மை மக்கள் அனைத்தும் மோடி மீது அதிருப்தி பெற்றிருக்கிறார்கள். இது எல்லா தேர்தல் களங்களிலும் எல்லா பாராளுமன்ற தொகுதிகளிலும் இது எதிரொலிக்கும். அதுக்கு சாதகமாக தான் இப்போது பார்க்க வேண்டிய சூழலுக்கு தமிழக மக்கள் இருக்கிறார்கள். தவிர விலைவாசி உயர்வு, இந்த மிக்ஜாம் புயல்ல வந்து சரியோட பார்க்கல, இந்த போன்ற ஆஹ் வீட்டு வரி உயர்வு போன்ற விஷயங்கள் நிறைய குறைபாடு இருக்கிறது. நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க, புதுமையான திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க, நல்லா பண்றாங்க. அந்த திட்டங்கள் கூட சரிவர செய்யல அப்படின்ற ஒரு அதிருப்தியும் இருக்கிறது. இருப்பினும் கூட அது வந்து இப்போ பாராளுமன்ற தேர்தலில் எதிரொலித்தாங்க. பாராளுமன்றத்தில் தேசியத்துல ஆஹ் காங்கிரஸ் வரணுமா பிஜேபி வரணுமா நோக்கோடு தான் இங்க இருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு வாக்களிக்கிறார்கள் தவிர வேறு எந்த நோக்கத்தையும் தமிழக மக்கள் பார்ப்பதில்லை. இருப்பினும் நீங்கள் சொன்னது வேறு, இங்க ஆளுகிற அரசுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் பதில் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதில் கிடைக்குமானா அதை நாம் சொல்ல முடியாது.
இல்ல இல்ல தேசிய கண்ணோட்டத்தோடு பார்த்தா கூட என்ன சொல்ல வரேன்னா, தேர்தல் அறிக்கை நீங்க செயல்படாமல் இருந்தாலும் இனி வர காலகட்டத்தில் அந்த தேர்தலை முறையா செஞ்சுன்னா அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்ம வலுப்பெறத்துக்கும் மீண்டும் ஆட்சி அமைத்து பலமா இருக்கும்னு சொல்றேன்.
இது தேசிய கண்ணோட்டத்தை பார்க்கணும். உண்மை.
இப்போ பொதுவா வந்து அனைவரும் வந்து ஒன்றிய அரசை எதிர்க்கிறது எல்லாம் ஒரு கருத்தோடு நீங்க வந்து இனி இந்த தேர்தலுக்கு முறையா செம்மையா செஞ்சீங்கன்னா அடுத்து வருகின்ற தேர்தலுக்கும் நம்ம கையில அந்த இது இருக்கு, நம்பிக்கை இருக்கலாம்.
ஆமா, அதிமுக
அதுக்காக தான் சொல்றேன் தவிர பொதுவா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எல்லாருக்கும் மனநிலை, மக்களுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு பாஜக மோடியை வந்து எதிர்க்கிறதுல அது
உண்மை. இப்போ சமீபத்தில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி என்ன சொல்றாருன்னா, இதுவரையில் திமுக வந்து தன் தேர்தல் அறிக்கையை கொடுத்ததை அதில் ஒரு பாதி கூட நிறைவேற்றவில்லை, கால்வாசி கூட நிறைவேற்றவில்லை என்று தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்லிட்டு தான் வர்றார். அவருடைய கருத்தை முன்வைக்கிறார். அந்த கருத்தை முன்வச்சு மக்கள் மத்தியில அது எடுபடுமா எடுபடாதான்றது ஒரு கேள்வி இருந்தாலும் அது உண்மையும் இருக்கிறது.
அவர் சொல்றாரு, அவர் சொல் தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்தை பேசுறாரு செய்யறாரு. எந்த இடத்துலயாவது அவர் வந்து பாரதிய ஜனதா எதிர்த்து ஒரு பிரச்சார மேடையில பேசியிருக்கிறாரா பாருங்க, கிடையாது. நீங்க வேணா பாருங்க, அவர் வந்து நான் கூட்டணியில விலகி வந்துட்டேன்னு சொல்றாரு தவிர விலகி வந்ததுல ஏதாவது ஒரே இடத்துல ஒரே ஒரு நூறு இடம் கூட விசிறி தட்டாம பாரதிய ஜனதா அந்த டச்சே பண்ண மாட்டேங்க, அது அந்த பக்கமே போக மாட்டேங்க. அப்படின்னா நாளைக்கு ஒரு கால் அந்த மறையமா மறைமுகமா இருக்கு, இப்ப நேர்முகமா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஒரு மனநிலை, அந்த ஒரு கணிப்பு சில பேர் போடுறாங்க மக்கள்.
நீங்க சொல்றது சரிதான். ஆஹ் ரெண்டு விதமான கருத்தும் மாறி மாறி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? தேர்தலுக்கு பிறகு அதிமுக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுக்கும், ஒரு குறிப்பிட்ட நாடாளுமன்ற எம்பிக்களை பெற்ற பிறகு ஒரு குதிரை வேகத்துல எனக்கு இத்தனை அமைச்சர் கொடு, என்கிட்ட தமிழ்நாட்டில் உள்ள எம்பி இருக்கிறோம் அப்படின்ற அடிப்படையில் அவர்கள் ஒரு நேர்முக கூட்டை தேர்தலுக்கு பிறகு வைக்கலாம்.
இது புது யுகம்.
தேர்தலுக்கு முன்பாக கூட்டு வைப்பது ஒரு புறம் என்றாலும் தேர்தலுக்கு பிறகு ஒரு கூட்டு வைப்பு தத்துவத்தில் கூட அவர்கள் மறைமுகமான அஜெண்டாவை பின்பற்றி அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதே எடப்பாடி பழனிசாமி கேட்டால், நான் வந்து பிஜேபியோடு மறைமுக கூட்டு வைத்திருக்கேன் என்று சொல்கிறீர்கள், ஆனால் உண்மையாக மறைமுக கூட்டு வைப்பது திமுக தான் என்று எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு சொல்கிறார்.
திமுக இல்ல திமுக வந்து ஆட்சியில இருக்கிறாங்க, ஆட்சி பொறுப்புல இருக்குது. பிடிக்குதோ பிடிக்கல, நம்ம வீட்டுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களை நான் விரட்ட முடியாது இல்லையா? அந்த மாதிரி தமிழகத்தில் வர ஒரு பிரதமர் அவர்களுக்கும் நமக்கு வந்து கொள்கைகள், சித்தாந்தங்கள், முரண்பாடுகள் பல இருந்தாலும் அவர் வந்து நம்முடைய முதல் பிரதமர் என்றதால ஒரு முதல்வர் என்றது போய் வரவேற்கிறது சரி. அதனால வந்து அவங்களுக்குள்ள கள்ள தொடர்பு இருக்கு, அவங்களுக்குள்ள மறைமுகமா உறவு இருக்கு, அதெல்லாம் சாத்தியமே இல்லை. ஏன்னா இவங்களுடைய கொள்கை வேறு, இவங்க சித்தாந்தம் வேறு, அவர்களுடைய மனநிலை கொள்கை சித்தாந்தம் வேறு, அது சாத்தியமே இல்லை.
அது உண்மை, நீங்க சொல்றது உண்மை.
அது வாய்ப்பு இருக்கிறாங்க.
ஆஹ் அவங்களுக்கு மோடியை பொறுத்தவரையில், பிஜேபி பொறுத்தவரையில், ஆர் எஸ் எஸ் பொறுத்தவரையில் அவர்களுக்கு மிகப்பெரிய எதிரி தமிழ்நாட்டில் யாருன்னு கேட்டா திமுக தான்.
சரி, அப்படி
ஏன் கேட்டீங்கன்னா தந்தை பெரியாரு, அண்ணா இவங்க எல்லாம் வந்து இந்து மத எதிர்ப்பாளர்கள் போலவும், இவர்கள் எல்லாம் வந்து பிஜேபி எதிர்ப்பாளர்கள் போலவும், இவர்கள் எல்லாம் வந்து சனாதனத்துக்கு எதிர்ப்பாளர்கள் போன்ற ஒரு முத்திரையை அவர்கள் மீது வைத்து விட்டதால் அண்ணா திமுக விட திமுக தான் ஒழிச்சு கட்டணும் அப்படின்றத கங்கணம் கட்டி அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பது உண்மையாக இருக்கிறது.
அண்ணாமலை கூட பாத்தீங்கன்னா தேர்தல் முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிமுக விமர்சனம் பண்ணாரு. அதிமுக இருக்க ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களையும் அவர் விமர்சனம் பண்ணாரு. தேர்தலுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அவர் கூட ஒண்ணும் பேசுறது கிடையாது அதிமுக பார்த்திருப்பீங்க. ஆக இவங்களுக்குள்ள உறவுகள் எப்படி இருந்தாலும் வடசென்னை மாவட்டம், இந்த வடசென்னையில பாராளுமன்ற தேர்தலில் அதிக வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா திமுகவுடைய சின்னம் ஏற்கனவே இருந்தவர், கொஞ்சம் மக்கள் மத்தியில அந்த பரிசீலனை இல்லாம இருந்தா கூட அவர் வந்தா மறுபடியும் நல்லா இருக்கும், மீண்டும் ஏதாவது செய்வாரா என்ற கண்ணோட்டத்தில் மக்கள் வாக்களிக்கிறது. ஏன்னா ஒரே காரணம், ஒன்றிய அரசுல இருக்கக்கூட காங்கிரஸ் அங்க வரணும்னா கண்டிப்பா நம்ம வந்து திமுகவுக்கு தான் வாக்களிக்கணும். மிக அருமையா சொன்னீங்க, மிக்க மகிழ்ச்சி உங்களுக்கு.
இது இறுதியில் மக்கள் தான் தீர்ப்பு வழங்குவார்கள். மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு என்று சொல்வார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மக்கள், வடசென்னை மக்கள் எப்படி
மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புலாம் காலம் மலையேறி இன்னைக்கு இவிஎம் அந்த மிஷின் தாங்க தீர்ப்பு சொல்லுது. மக்கள் தீர்ப்பு மகேஷ் அதெல்லாம் காலம் மலையேறி போயிடுச்சு. இன்னைக்கு தேர்தல் முடிவுகளை சொல்றது யாருன்னு பார்த்தா இவிஎம் தான். அதுதான் முடிவு சொல்லு. அது தேர்தல் நீ வெற்றி பெற்றாலும் சரி, அது நான் வெற்றி பெற்றாலும் சரி, இவிஎம் மிஷின் தான் உங்களுக்கு சொல்லுது.
அது.
தேர்தல் அறிக்கை, தேர்தல் அறிக்கை என்றால் என்ன? தேர்தல் அறிக்கை அவசியமா? தேர்தல் அறிக்கையினால் ஒரு கட்சி வெற்றி பெறுமா என்பதை பற்றி அடுத்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.